Amniocentesis, to describe the procedure as such, it is like we are collecting the amniotic fluid. Amniotic fluidங்கிறது கர்ப்பத்துல சிசு இருக்கும். அந்த சிசுவை சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு பனிக்குட நீர் இருக்கும், சரிங்களா? அந்த பனிக்குட நீரை நம்ம இதே மாதிரி அல்ட்ராசவுண்ட் கைடன்ஸ்ல ஊசி மூலமா அந்த நீர் ஆஸ்பிரேட் பண்ணி எடுப்போம், அரௌண்ட் 10 to 15 ml. So இதனால ஏதாவது சான்சஸ் ஆஃப் மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிவிஎஸ் பண்ணும்போது chance of miscarriage is around 1%. Okay, so யூஸ்வலாக all these procedures will be done only by trained fetal medicine experts. வணக்கம், நான் Doctor Hemalatha, working as a medical genetics consultant at Sri Ramakrishna Hospitals, Coimbatore. இப்போ வந்து what are this prenatal diagnostic procedures என்னென்ன இருக்குன்னா, கோரியானிக் வில்லஸ் சாம்பிளிங்னு ஒன்று இருக்குது, ஆம்னியோசென்டசிஸ் இருக்குது, கார்டோசென்டசிஸ் இருக்குது. ஆம்னியோசென்டசிஸ், ஓகேங்களா? Amniocentesis, to describe the procedure as such, it is like we are collecting the amniotic fluid. Amniotic fluidங்கிறது கர்ப்பத்துல சிசு இருக்கும். அந்த சிசுவை சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு பனிக்குட நீர் இருக்கும், சரிங்களா? அந்த பனிக்குட நீரை நம்ம இதே மாதிரி அல்ட்ராசவுண்ட் கைடன்ஸ்ல ஊசி மூலமா அந்த நீர் ஆஸ்பிரேட் பண்ணி எடுப்போம், அரௌண்ட் 10 to 15 ml. So அது வந்து ஐடியலா எப்போ பண்ணுவாங்கன்னா, around like roughly around 14 to 16 weeks of pregnancy. அந்த டைம்ல that is ideal gestational age to get, like you will get the sufficient amount of amniotic fluid. நமக்கு அதில் அந்த கலெக்ட் பண்ற amniotic fluidல இருந்து நமக்கு adequate amount of fetal DNA கிடைக்கும். Will get adequate amount of live cells. So அதெல்லாம் இருக்குது. And most of amniotic fluid also should be adequate. So that is optimum gestational age. And most அந்த டைம்ல நம்ம பண்ணினா நமக்கு அடிக்வேட் ஆஃப் ஃப்ளூயிடும் கிடைக்கும், சரிங்களா? அந்த ஆஸ்பிரேட் பண்ண ஃப்ளூயிடை immediately it will be subject to culture. அதுல இருந்து டிஎன்ஏ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு then that will be subject to genetic testing. So this is amniocentesis. Okay, so இந்த ரெண்டு procedures, chorionic villus sampling and amniocentesis, இந்த ரெண்டு procedures, it is an invasive procedure, right? So obviously அந்த particular கப்புளுக்கு they'll have some they'll be seriously worried. ஏதாவது இது பண்றது மூலமா அந்த பர்டிகுலர் ஃபீட்டஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகி போயிடுமா அப்படின்ற சில அந்த பயம் கண்டிப்பா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலா it is like no way we are touching that particular fetus. We are procuring the placental tissue or else we'll be procuring the amniotic fluid. So இதனால ஏதாவது சான்சஸ் ஆஃப் மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிவிஎஸ் பண்ணும்போது chance of miscarriage is around 1%. Okay, so யூஸ்வலாக all these procedures will be done only by trained fetal medicine experts. Okay, அந்த எக்ஸ்பர்ட்ஸ் பண்ணும்போது யூஸ்வலா the chance of miscarriage is 1% for CVS. ஓகேங்களா? அதர் தேன் that CVS ஏதாவது கொஞ்சம் ஏர்லியரா பண்றோம் அப்படின்ற பட்சத்துல லிம் ரிடக்ஷன் டிஃபெக்ட்ஸ் அது வரதுக்கான சான்சஸ் இருக்கு. கைகளோ கால்களோ ஏதாவது அப்படியே லைக் அது டிஃபெக்ட் இருக்கிறதுக்கான, டிஃபெக்டிவா ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஓகே, அதர் தேன் that எதையும் இன்வேசிவ் ப்ரொசீஜர் பண்றதுனால வர இன்ஃபெக்ஷன்ஸ். ஓகே, தென் ஆம்னியோசென்டசிஸ் பண்றதுனால வர காம்ப்ளிகேஷன்ஸ், அதனாலையும் வந்து பாத்தீங்கன்னா sometimes what happens, inadequate sample இருக்கும்போது யூஸ்வலா யாரும் பண்ண மாட்டாங்க. We will wait, adequate level reach பண்ற வரைக்கும் will usually wait. Sometimes என்ன ஆகும்னா, அது நம்ம சாம்பிள் ஆஸ்பிரேட் பண்ணது மூலமா கூட என்ன ஆகும்னா, sometimes when the fluid is adequate enough, அந்த உள்ள இருக்க ஃபீட்டஸ்னால நல்லா ஃப்ரீயா மூவ் பண்ண முடியும். ஓகே, the Lim movements எல்லாமே கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அது ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட் நம்ம ஆஸ்பிரேட் பண்றதுனால அந்த ஃப்ளூயிட் லெவல்ஸ் கொஞ்சம் திருப்பி அந்த ஆப்டிமல் லெவல் ரீச் பண்ற வரைக்கும் அது கொஞ்சம் கொஞ்சம் டிஃபெக்டிவ், கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும் அந்த பர்டிகுலர் ஃபீட்டஸ்க்கு. Other than that once again infection வரதுக்கான சான்சஸ் உண்டு. இதுல இது பண்றது மூலமா, ஆம்னியோசென்டசிஸ் பண்றது மூலமா மிஸ்கேரேஜ் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரலாம், but chances less than 1% chance தான் இருக்குது. ஓகே, ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் like the sample will be sent for genetic evaluation.